நன்றிம்மா. இதை வச்சுட்டோம், எல்லாமே ஃபுல்லாக வச்சாச்சா. இப்போ வந்து நம்ம வந்து இந்த கப் ஷேப் வந்து கொஞ்சம் லூஸ் வைக்க போகிறோம். ஏன்னா அவங்க வந்து இந்த ப்ளவுஸ் டைட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல. இங்கே பாருங்க, ஒன்னே கால் இன்ச்சு வச்சுக்கலாம். ஏன்னா இது ஒரு ஒரு இன்ச்சு இருக்கும், நம்ம கொஞ்சம் பெருசு பண்ணி ஒன்னே கால் வச்சுருக்கோம். இது எங்கே தச்சிருக்காங்க, லேபிள்லாம் இருக்குது இதில். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மகிட்ட கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு தான் இன்னுமே கூட நல்லா பார்த்து தைச்சி கொடுத்து அனுப்பணும். அப்போ தான் அடுத்தடுத்து நம்மக்கிட்டே வருவாங்க. அவங்க மூலயமா இன்னும் நாலு பேர் வருவாங்க. நாலு தான் நாற்பதாக மாறும். அப்படி தான் நீங்கள் வந்து பண்ணணும், சரிங்களா? அப்புறம் தையல் கூலி வீடியோ போட்டிருந்தேன், நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க, நிறைய டவுட் கேட்டிருந்தீங்க. ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இது எல்லாமே நம்ம வந்து பேக்கில் இருக்கிறத அப்படியே வரைஞ்சிக்கலாம், சரியா? இந்த ஷோல்டர் அளவு, ஆமுல் அளவு, சுற்று அளவு எல்லாமே இதில் இருக்கிறத வரைஞ்சி வரைஞ்சிக்கலாம், அப்படியே வரைஞ்சிக்கலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இதே நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கேருந்து வருது இல்லைங்களா? அப்படி வரும்போது நல்லா இங்கே மட்டும் ஆழமாக எடுக்கணும். எப்படி? ஃப்ரண்ட்டு மட்டும் நல்லா ஆழமாக நீங்கள் கட் பண்ணணும், ஓகேவா? ஃப்ரண்ட்டு எதுக்காக நல்லா ஆழமாக கட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் போ இந்த இந்த ப்ளவுஸில் அந்த இது கரெக்டாக இருக்குது, தெரியுதுங்களா? இந்த இடம் வந்து இவ்வளோ தான் இருக்கணும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளும் அந்த அளவுக்கு தான் வச்சுருப்போம். இங்கே பாருங்கள், இப்படி சும்மா இப்படி எடுத்து போட்டு இப்படி வச்சு காட்டுறேன். கரெக்டாக இருக்கா? தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த ப்ளவுஸ் திருப்பிட்டு வச்சு காட்டவா? இப்போ இந்த பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். Thank you, தேங்க்யூம்மா, லைக் பண்ணவங்களுக்கு நன்றிம்மா. இப்போ இப்படி இருக்கா? இப்படி பிடிக்கிறோமா? இப்படி பிடிச்சி இங்கே வச்சா அந்த ஓவர்லாக் ஆனப்போ என் தையல் நிற்கிது, தெரியுதா? ஆ ஓகே, இப்போ தெரியுது. ம் இங்கே பாருங்கள், இது வந்து இதுலேருந்து இது பிசுருக்கு, இது வந்து இந்த ரெடி அளவுக்கு. இந்த இடம் நீங்கள் வந்து கொஞ்சம் ஆழமாக, அதாவது இவ்வளோலாம் வெட்டுட்டீங்க அப்படின்னா இந்த இடம் இப்படி லூஸ் கொடுக்கும். அதான் சில பேருக்கு இந்த மாதிரி வர்றது, இல்லை இங்கே சுருக்கம் வர்றது, இதெல்லாம் எதனாலன்னா அதனால தான். இங்கே வரும்போது இப்படி நல்லா ஒரு ஆழமாக இப்படி கட் பண்ணீங்கன்னா இந்த ரவுண்டு போய் அழகாக பக்காவாக போய் நிற்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து எட்டே முக்கால் ரெடி அளவு வைக்க போகிறோம். எட்டே முக்கால் வச்சு இதில் ஒரு மார்க்கு, அதுலேருந்து ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் இன்ச்சு லூஸ் கொடு, அதாவது எக்ஸ்ட்ரா துணி விடுறோம், சரியா? இது ரெடினா இது பிசுறு, ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறோன்னா இப்படி வச்சு இப்படி வரைஞ்சிக்கிறோம். இதெல்லாம் ஈஸி தான், இதெல்லாம் நீங்கள் அப்படியே ஈஸியாகவே பண்ணிக்கலாம், ஓகேவா? இப்போது இங்கே ஒரு மார்க்கு, ஏன்னா இது வெளில கொடுத்து அனுப்புகிறோம் இல்லைங்களா? ஸோ அதனால் இருங்க வரேன். இதில் வெட்டிட்டு கூட நம்ம மார்க் பண்ணிக்கலாம். வெட்டிடலாமா?
ப்ளவுஸில் பிகினர்ஸ்க்கு ஒரு சில ஃபால்ட்டு வரும். ஷோல்டர் இறங்குது, இல்லாட்டி லூஸ் வருது இந்த ஆமுல்லாம். அப்படி இல்லை ஆமுல் ஏறவே இல்லை, ஊக்குப்பட்டி ஐப்பட்டி up and down, side armhole joint, இந்த மாதிரியான ஒரு சில ப்ராப்ளம் தான் வரும். இந்த ப்ராப்ளத்துக்கெலாம் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, இப்போ நான் சொல்லி கொடுத்த மாதிரி நீங்கள் கட் பண்ணலாம். இப்போ இதுலேருந்து இது வந்து நம்ம வந்து ஒரு குத்து மதிப்பாகவே வச்சுக்கலாம். அதாவது இந்த கேப் தான் மேட்ரு. இந்த கேப் வந்து ஒரு இன்ச்சு இருக்கணும், இல்லை ஒன்றரை இன்ச்சுக்குள்ளே இருக்கணும், அவ்வளோதான். அதை மீறி ரொம்ப தள்ளி தள்ளியும் இருக்கக்கூடாது, ரொம்ப நெருக்கமும் இருக்கக்கூடாது. ஓகேவா? இந்த இருக்கு இல்லைங்களா, இந்த மூணு இடத்துக்கான கேஃபு, இந்த கேப் தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன் அதில். Okay, thank you thank you தேங்க்யூம்மா, லைக் பண்ணியிருக்கீங்க, நன்றி. ஓகே, இப்போ வந்து பீஸில் போட்டு, அதாவது துணியில் போட்டு வெட்டிடலாமா?
வேற டப்பா போட்டா
ஆ
மிளகு தூள் போட்டா
இல்லையே, காரமாக இருக்கா? காரமாக இல்லையா?
யாரும் இல்லை, மிளகாத்தூள் காரம்.
நீ தான் காரமாக வேணாம், அதனால் நான் காரம் இல்லாமல் செஞ்சேன். இங்கே பாருங்க, கை வந்து நீட்டு கை. ஆகாஷா மேலே இருக்கிறானா இல்லையா அவன்? எனக்கு மாடியில் போய் லேஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்துரு கொஞ்சம். அப்படியே இந்த ப்ளவுஸ் லேஸ் வைக்கணும், போகும்போது அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிடுது.
ம்.
இங்கே பாருங்க, இந்த கைக்கு கரெக்டாக இந்த அளவில் வச்சுட்டு இப்படி கட் பண்ணிடலாம்.